kalanaayagan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அருள்மாறன். இன்றைய தினம் கடவுள் அவதாரம் எடுத்தாரா என்ற கோணத்தில் நம்ம தகவல்களை பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் கடவுள் அவதாரம் எடுத்து வந்த தகவல்கள் பரப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் கடவுள் எங்கே அவதாரம் எடுத்தார், எப்படி அவதாரம் எடுத்தார் என்ற தகவல் இல்லை. நம்முடைய இந்தியாவிலையும் கடவுள் அவதாரம் எடுத்த தகவல்கள் பரப்பப்பட்டிருக்கின்றன. இந்து மதத்தில் கடவுள் அவதாரம் 10 அவதாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் விஷ்ணு அவதாரம், சிவன் அவதாரம் இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அவதாரங்கள் இன்றைக்கி வந்து 15-20 தாண்டி போயிடுது. அது மட்டும் இல்லாமல் முருகர், விநாயகர், பிரம்மன், ஐயப்பன் இப்படி குமர கடவுள்கள்லாம் வேறு இருக்கிறாங்க. இவங்களும் கடவுள் அவதாரம் தான். ஆனால் இதையெல்லாம் நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்புறம் கிறிஸ்துவ மதத்தில் இயேசு கிறிஸ்து அவதார கடவுளாக காட்டப்படுறாரு. அப்புறம் நம்ம இந்தியாவிலேயே புத்தர் அவதார கடவுளாக காட்டப்படுறாரு. ஆனால் புத்தர் வந்து பிராமணர்களை எதிர்த்தார், கடுமையாக எதிர்த்தார். ஆனால் புத்தருடைய கருத்துக்கள் பரவுனதுக்கப்புறம் புத்தருடைய கருத்துக்களுக்கு வரவேற்பு அதிகமாக கிடச்சி அநேகர் பின்பற்றுறது பிரகாரம் புத்தருடைய கருத்துக்கள் ஒரு மதமாக உருவெடுத்தது. அப்போ புத்தருடைய கருத்து, புத்தரை எதிர்த்த பிராமணர்கள் என்ன பண்ணிட்டாங்க, புத்தரையும் ஒரு அவதார கடவுளாக காட்டிட்டாங்க. ஆனால் புத்தர் தன்னை ஒரு கடவுள் என்று அவர் கூறிக்கொள்ளவும் இல்லை. அவர் கடவுள் இருக்கிறார் இல்லைன்னு கூட அவர் சொல்லலை. இயேசு கிறிஸ்து தன்னை கடவுளின் மகன் என்று கூறினார் அவர். அது மட்டும் இல்லாமல் நான் கடவுளை வந்து தன்னுடைய பிதா அப்படி என்று அவர் கூறினார். நான் பிதாவின் இடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் பிதாவினால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் உலகம் முழுசும் இப்படிப்பட்ட கடவுள் அவதார செய்திகள் இருக்குது. எல்லாமே மதங்களுக்குள்ளே இருக்குது, எல்லாமே மத நூல்களுக்குள்ளே இருக்குது. இதையெல்லாம் நம்ம நம்பலாமா கூடாதா அப்படின்னு சிந்தித்து பார்த்தோம்னா, நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்ற கோணத்தில் நம்ம இதை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அது எப்படி கடவுள் அவதாரம் உலகம் முழுசும் பரப்பட்டிருக்கு, அப்போ ஏதோ ஒன்று நிகழ்ந்திருக்குது. கடவுள் அவதரித்தார், கடவுள் மனிதனாக வந்திருக்கிறார் அப்படின்ற தகவல் நமக்கு ஒரு கடவுள் மனிதனாக வந்த செய்தி பரப்பப்பட்டதுனால தான் உலகம் முழுசும் இப்படிப்பட்ட செய்திகள் இருக்குது. அது புராணங்களாகவோ அல்லது இதிகாசங்களாகவோ எப்படியோ பரவி இருக்குது. எப்படி இருந்தாலும் நாம் கடவுளின் அவதாரம் குறித்த தகவலை ஆராய்ந்து பார்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்முடைய இந்தியாவில் கடவுள் அவதாரத்தை குறித்து நிறைய தகவல்கள் இருக்குது. ராமர் அவதாரம் எடுத்து வந்தார், ராமர் வந்து கடவுளுடைய அவதாரம், அவருடைய ஆட்சி நல்ல ஆட்சி இருந்தது இந்தியாவில் அப்படின்லாம் ஒரு கருத்து சொல்லப்படுது. இப்போ இருக்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ராமர் ஆட்சி இந்தியாவில் அமைப்போம் அப்படின்னு சொல்லி பெரிய காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மூலிமா பெரிய கலவரம்லாம் கூட நம்ம இந்தியாவில் ஏற்பட்டிருக்குது. அப்போ நாம் இந்த கலவரங்களுக்கெல்லாம் காரணமான காரியங்களெல்லாம் முன் வச்சு கூட என்ன பண்ணணும், இதை கட்டாயம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். நம்முடைய சைவ சித்தாந்த நூலான போற்றிப்பட்டுடையில் இரவா இன்பத்து என இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்து அப்படின்ற ஒரு பாடல் இருக்குது. அதாவது இரவா இன்பமான மரணமில்லா பெருவாழ்விலே என்னை கொண்டு போய் சேர்க்க பிறக்க அவசியமே இல்லாத கடவுள் பிறந்தார் என்ற தகவலை நம்ம அங்கே பார்க்குறோம். அப்போது கடவுளை முதல்வன் என்று அதிலே குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு சைவ சித்தாந்த நூலான திருவுந்தியாரில் கண்டத்தை கொண்டு கருமம் முடித்தவர் பிண்டத்தில் வாரார் என்று உந்தி வர, பிறப்பு இறப்பு இல்லை என்று உந்தி வர என்ற பாடலையும் நம்ம பார்க்கிறோம். கடவுள் ஒரு முறை அவதாரம் எடுத்து வந்து மரணத்தை ஏற்றிருந்தாலும் மரணத்தை ருசி பார்த்திருந்தாலும் இனிமேல் அவர் பிண்டத்தில் வரமாட்டார் என்றும், கடவுள் பிறந்து மரித்திருந்தாலும் அவருக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை என்பதையே இந்த பாடல் குறிப்பிடுகிறது. இந்த சைவ சித்தாந்த பாடல்கள் மூலயமா கடவுள் அவதாரம் எடுத்து வந்தார் என்ற கருத்தை என்ற தகவலை நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் இது இன்னொரு காரியமும் இருக்குது. இந்த பாடல்கள் மட்டும்தானா அப்படின்னா, உலக பொதுமறையை உலகுக்கு கொடுத்த திருவள்ளுவர் கடவுள் அவதாரம் எடுத்து வந்த தகவலை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த அவதார கடவுளை தான் அவர் வணங்கியிருக்கிறாரு. திருவள்ளுவர் நமக்கு கூறி சென்றிருக்கிற அவதார கடவுளுக்கு பேர் ஐந்தவித்தான். அப்போ இந்த ஐந்தவித்தானை குறித்து திருவள்ளுவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்ற தகவல்களை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த ஐந்தவித்தான் அப்படின்ற பெயர் வந்து இயற்பெயர் இல்லை, அது ஒரு காரண பெயர் என்பதை நம்ம அந்த திருக்குறள் மூலமாக அறிய முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்தவித்தானோட பெற்றோர், அவர் பிறந்த இடம், அவருடைய வரலாறு, அவருடைய இறப்பு பற்றிய செய்தி போன்ற தகவல்கள் எதுவுமே இல்லை. ஆனால் திருவள்ளுவர் மிக தெளிவாக இருந்திருக்கிறார். பேரண்ட கடவுளை குறித்து எதிர்காலத்தில் எந்தவித கலவரமும் ஏற்பட்டுடக்கூடாது, பேரண்ட கடவுளை மத கடவுளாகவோ இனக்கடவுளாகவோ நிலக்கடவுளாகவோ குலக்கடவுளாகவோ காட்டிவிடக்கூடாது, அதன் மூலிமா எந்த ஒரு சிக்கலும் ஏற்படக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார். ஆனாலும் கூட ஐந்தவித்தானுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவர் கூறிய காரியங்கள் போன்றதை தன்னுடைய திருக்குறளில் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னொரு காரியம், அந்த ஐந்தவித்தான் கூறிய அந்த ஒழுக்க நெறியில் வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் வந்து சொர்க்கத்துக்கு போவோம், மரணமில்லா பெருவாழ்வை பெறுவோம் அப்படின்ற காரியத்தை சொல்கிறார். திருவள்ளுவர் தாம் எழுதியிருக்கும் திருக்குறளின் பாயிரத்தில் 2 இடத்துல ஐந்தவித்தான் அப்படின்ற பெயரை பயன்படுத்தியிருக்கிறார்.
திருக்குறளின் 6வது குறளில் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அதாவது கொலை கருவியின் மூலம் தன்னுடைய 5 புலன்களையும் பலியிட்டவன் காட்டிய ஒழுக்க நெறியில் வாழ்பவர்கள் நீடு வாழ்வார் என்ற கருத்தை பதித்திருக்கிறார். திருவள்ளுவர் 25வது திருக்குறளை ஐந்தவித்தான் என்ற பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. அதாவது ஐந்தவித்தானுடைய ஆற்றலுக்கு அகன்ற வானத்தில் உள்ள வானவர்களின் தலைவனான இந்திரனே சாட்சி என்ற தகவலை அவர் பதிவு வைக்கிறார். இந்த இரண்டு திருக்குறள்களை நாம் ஆராய்ந்து பார்த்தால், ஒரு ஆண்மகன் தன்னுடைய 5 புலன்களோடு தன்னைத்தானே பலியிட ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்ற தகவல்களை அறிய முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தவித்தான் என்பவர் கடவுள் வாழ்த்திலே இடம்பெற்றிருப்பதால் ஒன்று அவர் கடவுளாக இருக்க வேண்டும் அல்லது கடவுளுக்கு நிகரானவராக இருந்திருக்க வேண்டும். ஐந்தவித்தான் என்பவர் கடவுள் தன்மை கொண்டவர் என்றும் அவர் மனித அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார் என்பதையும் நாம் இந்த குறள்களின் மூலம் அறிய முடிகிறது. கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்து மக்களோடு மக்களாய் வாழ்ந்து அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்துக்களை கூறி அவர்களுக்கு ஒரு உதாரணமாய் தானும் வாழ்ந்து அவர்கள் மரணமில்லா பெருவாழ்விற்கு எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுத்துவிட்டு சென்றிருப்பதை இந்த குறளின் மூலம் நாம் அறிய முடிகிறது. மரணம் நிச்சயிக்கப்பட்ட மனிதன் ஐந்தவித்தான் காட்டிய ஒழுக்க நெறியில் வாழ்ந்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும், மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும் என்ற தகவலையும் இந்த திருக்குறளின் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. கடவுள் மனித குழந்தையாய் பிறந்திருக்கிறார் என்றால் அந்த பிறப்பு நம் எல்லோரையும் போல ஆணும் பெண்ணுமாய் சேர்ந்து பிறந்திருக்க வாய்ப்பில்லை. அது புனிதத்தன்மையோடு பிறந்திருக்க வேண்டும். கடவுளின் அருள் சக்தியால் புனிதமானதாய் பிறந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது கடவுளின் அவதாரம். அப்படி இல்லையேல் அது எல்லோரையும் போல மனித குழந்தைதான். ஐந்தவித்தான் எல்லா மனிதர்களையும் போல பிறப்பும் இறப்பும் பெற்றவராயிருந்தாலும் மனிதர்களை காட்டிலும் வல்லமை மிகுந்தவராக பேராற்றல் மிக்கவராக இருந்துள்ளார் என்பதை திருக்குறள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. ஐந்தவித்தானின் பேராற்றலை நேரில் கண்ட சாட்சி இந்திரனே என்ற தகவலையும் நமக்கு திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். ஐந்தவித்தானின் ஆற்றல் என்ன என்று சிந்தித்தோமானால் மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட ஆற்றல் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அதாவது மரணம் நிச்சயிக்கப்பட்ட மனிதனுக்கே மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கிற கடவுள் மரணத்தை ருசி பார்த்து மரித்து போவதற்கு வாய்ப்பில்லை. அவர் பேராற்றல் மிக்கவராய் இருக்கிறார். எனவே மரணத்தை வென்றவராகவே அவர் இருந்திருக்கிறார். அப்படியானால் அவர் மரணத்தை ருசி பார்த்து மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்திருக்கிறார். அந்த பேராற்றலுக்கு சாட்சிதான் வானவர்களின் தலைவனான இந்திரன் என்று நமக்கு திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். மரணத்தை ஜெயித்தவர் முதன் முதலில் ஐந்தவித்தானாகத்தான் இருந்திருக்க முடியும். மரணத்தை ஜெயிப்பது மனிதர்களால் கூடாத காரியம், ஆனால் அது கடவுளால் கூடும். எனவே மரணத்தை ஜெயித்த கடவுள், அந்த கடவுளைத்தான் திருவள்ளுவர் வணங்கியிருக்கிறார். நாமும் வணங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவருடைய கொள்கைகளையும் அவருடைய கருத்துக்களையும் நாம் பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். வானவர்களின் தலைவனான இந்திரன் கடவுள் உயிர்த்தெழுந்த அந்த காரியத்தை பார்த்து அதை மக்களுக்கு அறிவித்திருக்கிறார். இந்த செய்தியைத்தான் திருவள்ளுவர் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசுபோலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி என்று நமக்கு எழுதி வைத்து சென்றிருக்கிறார். இங்கு ஒரு கருத்தை பதிய வைக்க வேண்டும். பிராமணர்களின் வேதத்தில் இருக்கும் இந்திரனுக்கும் திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கும் வானவர்களின் தலைவனான இந்திரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை இங்கே நாம் பதிய வைக்க வேண்டும். கடவுள் அவதாரத்தை குறித்து, கடவுள் மரணத்தை குறித்து, அவருடைய ஆற்றலை குறித்து கூறப்பட்டிருக்கும் இந்த தகவலை எல்லாம் சேர்த்து ஆராய்ந்து பார்த்தோமானால், உலகின் ஏதோ ஒரு பகுதியில் கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். அது திருவள்ளுவருக்கு முன்பாகவோ அல்லது திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிகழ்ந்திருக்கிறது. இந்த தகவல்கள் எல்லா இடங்களிலும் பரவப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய இந்தியாவிலும் பரவப்பட்டிருக்கிறது. அந்த தகவலைத்தான் தம்முடைய திருக்குறளிலே திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். சில சமூகங்களில் கடவுள் அவதார கருத்துக்கள் புராணங்களாகவும் இதிகாசங்களாகவும் இருக்கின்றன. புராணங்களும் இதிகாசங்களும் வரலாறாக முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஏதாவது ஒரு கடவுள் அவதார கருத்து வரலாறாக இருக்க வேண்டும். அதிலிருந்து தான் உலகில் இருக்கும் எல்லா கடவுள் அவதார கருத்துக்களும் புராண கதைகளும் இதிகாசங்களும் உருவாகியிருக்க வேண்டும். அது என்ன என்பதை நாம் திருவள்ளுவர் கூறிய இந்த குறள்களின் வழி ஆராய்ந்து பார்த்து நாம் தெளிவடைந்து விட முடியும். நாம் திருக்குறள் வழி ஆராய்ந்த தகவல்களை ஒன்று சேர்த்து இப்படிப்பட்ட தகவல்களை கொண்ட கடவுள் அவதார கருத்துக்கள் எந்த நூலிலாவது இடம்பெற்றிருக்குமானால் அதுவே கடவுள் அவதாரத்திற்கான வரலாற்று நூல். மற்றது அத்தனையும் புராணங்களும் இதிகாசங்களும் ஆகும். அதாவது கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்து தன்னைத்தானே பலியிட்டு மரணத்தை ஜெயித்த அந்த நிகழ்வு உலகத்தில் எங்காவது ஒரு நூலிலோ அல்லது மத நூலிலோ குறிக்கப்பட்டிருக்குமானால் அதுவே கடவுளின் அவதார வரலாறு.
நாம் இந்த வரலாறு உடைய ஏதாவது ஒரு காரியத்தை குறிப்பிட்டு அது ஏதாவது ஒரு மதத்தில் இருந்தால் உடனே மதவாதிகள் நம்மை மதவாதிகளாக சித்தரித்து விடுவர், அந்த மதத்திற்குரியவர்களாக காட்டி விடுவர். நாம் இந்த கருத்துக்களை எல்லாம் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். நாம் மதவாதிகள் அல்ல, மதத்தை பின்பற்றுபவர்களும் அல்ல. நம்முடைய காரியங்கள் ஐந்தவித்தானை நாம் பின்பற்ற வேண்டும். ஐந்தவித்தான் என்பது வரலாறு அல்ல, அது இயற்பெயரும் அல்ல. ஆனால் ஐந்தவித்தான் யார் என்பதை நம்மால் அறிய முடியும். ஐந்தவித்தானை நாம் ஐந்தவித்தான் காட்டிய ஒழுக்க நெறிகளை பின்பற்றி நாம் நீடு வாழவே முற்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.